இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, Aari work ப்ளவுஸில் இந்த மாதிரி கையில் தொங்குற மணிலாம் வந்து ஸ்டிச் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி தொங்குற மணிலாம் வரும் பொழுது அது எப்படி அந்த முன்னங்கை வந்து சரியாக தைக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கையில் தொங்குற மணி வைக்கிறோம்னாக்கா அதில் வந்து தைக்கும்பொழுது ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த மணிலாம் பார்த்திங்கன்னா தைக்கும் பொழுதே வந்து நடுவில் நடுவில் வந்து மாட்டிக்கும். ஸோ ரெண்டாவது கரெக்டாக இந்த ஓரத்தில் நம்ம தையல் போடும் பொழுது அது வந்து இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வராமல் நம்ம எப்படி கரெக்டாக இந்த மாதிரி இருக்கக்கூடிய மணி இதெல்லாம் வந்து எப்படி இந்த ஓரத்தில் தையல் போடுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, லைனிங் இருக்கு இல்லையா, அந்த லைனிங்கில் முன்னங்கையில் அரை இன்ச் நம்ம விட்டுருப்போம். அந்த அரை இன்ச்சை வந்துட்டு இந்த மாதிரி மடித்து ஒரு ரஃபாக ஒரு தையல் போட்டுக்கணும். இந்த மாதிரி ஒரு ஆஃப் இன்ச் கரெக்டாக அந்த அரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து மடித்து இந்த மாதிரி தையல் போட்டுட்டு சென்டர் வந்து மார்க் பண்ணிவிடுங்க. ஸ்லீவோடைய அந்த சென்டரை வந்து மார்க் பண்ணிவிட்டு Aari work பண்ணியிருந்த அந்த கிளாத் இருக்கு இல்லையா, ஒரிஜினல் கிளாத், அதுலேயும் வந்து இந்த மாதிரி சென்டர் மார்க் பண்ணிங்க. Aari work ப்ளவுஸ்னாலே அதில் சென்டர் மார்க் பண்ணியிருப்பாங்க. அதனால் அதுக்கு நேராக வந்து நம்ம ஒரு சென்டர் மார்க் பண்ணிவிட்டு இந்த துணியை அந்த மாதிரி மடித்து வச்சு கரெக்டாக சென்டர் டு சென்டர் வந்து இந்த மாதிரி மேட்ச் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி சென்டர் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, லைனிங் ப்ளஸ் ஒரிஜினலில் அதை வந்து இந்த மாதிரி மேட்ச் பண்ணிவிடுங்க. மேட்ச் பண்ணிவிட்டு அதை நகராமல் இருக்கிறதுக்காக ஊசி குத்திக்கணும். நம்ம இந்த மாதிரி ஊசி குத்தி லைனிங் ப்ளஸ் ஒரிஜினல் வந்து நகராமல் பார்த்துக்கணும். இப்போ கரெக்டாக அந்த மடித்த துணியை வந்து சரியாக அந்த மாதிரி படிமானப்படுத்திக்கலாம். படிமானப்படுத்திட்டு ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் எண்டிங் பாயிண்ட்டு சென்டர் இங்கே எல்லாம் வந்துட்டு ஊசியை குத்தி சரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஊசி குத்துறதால உங்களுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும், ஃபினிஷிங்காகவும் இருக்கும், ஒர்க்கு வந்து நீட்னஸாக இருக்கும். இப்போ சரியாக அந்த மாதிரி மடித்த பிறகு நம்ம வந்து ஒத்த மீதியில் தான் வந்து ஸ்டிச் பண்ணணும், சரிங்களா? ஒத்த மீதியிலே ஸ்டிச் பண்ணணும். ஒத்த மீதி இருந்தால் ஒத்த மீதி மாற்றிங்க. நார்மல் மீதியில் தைக்கிறீங்கன்னா தைக்கலாம், கொஞ்சம் நல்லா சர்வீஸ் உள்ளவங்க தைச்சிக்கலாம். இது மாதிரி ஒத்த மீதி இருந்தால் பெட்டர். இப்போ நம்ம ஒத்த மீதி போட்டிருக்கிறோம். அதாவது வந்து ரைட் சைடு ஒத்த மீதி போட்டிருக்கேன். இதில் வந்து எப்படியே தைச்சிட்டே வரலாம். தைச்சிக்கிட்டே வரும்பொழுது நல்லா கவனிங்க, இந்த மாதிரி மிதியை வந்து லைட்டாக தூக்கணும். இந்த மணிக்கிட்ட வரும்போது மட்டும் மிதியை லைட்டாக தூக்குனாப்பில் வந்து ஸ்டிச் பண்ணணும். அந்த ஹேங்கிங்ஸ் மேலே வந்து அந்த மிதி வரணும். அந்த ஹேங்கிங்ஸ் வரும்பொழுது அந்த மணிலாம் வந்து மணிக்கு மேலே தான் நம்ம மிதி போகும். அப்போ போகும்போது அந்த மணியெல்லாம் உடஞ்சிடக்கூடாதுன்றதால அந்த மிதியை வந்து லைட்டாக ஒரு நூல் அந்த மிதியை அந்த மணியை வந்து டச் பண்ணாமல் அது லைட்டாக தூக்கின மாதிரி வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். இந்த மாதிரி தைச்சிட்டே வரும்பொழுது அந்த மணிலாம் பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து மாட்டுற மாதிரி வரும். ஸோ அதனால் அது மாட்டாமல் சரி பண்ணிக்கிட்டே வரணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து சரி பண்ணிகிட்டே தைச்சிக்கிட்டே வரணும்.
மூணு விஷயத்தை இதில் நீங்கள் கவனிக்கணும். ஒன்று, அந்த மணி வந்து நடுவில் மாட்டாத மாதிரி அதையும் பார்த்துக்கணும். அதே நேரத்தில் லைனிங் ப்ளஸ் ஒரிஜினல் ரெண்டுமே சேர்த்து தையல் போடுறோமா அப்படின்றதையும் கவனிச்சிக்கணும். மூணாவது, மிதியை வந்து லைட்டாக மேலே தூக்குனாப்பில் நீங்கள் தைக்கணும். இதை மூணை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக வந்துடும். இப்போ நம்ம ஃபினிஷிங் பண்ணிட்டோம் பாருங்கள். லாஸ்ட் எண்டுக்கு வந்துட்டோம். அப்படியே நேராக ஒரு தையல் போட்டு வெளியே எடுத்துடலாம். இப்போ லைனிங் ப்ளஸ் ஒரிஜினலை அட்டாச் பண்ணிட்டோம். ரெண்டாவது பீட்ஸுக்கு மேலே நம்ம தையல் போட்டிருக்கோம். அந்த மணிக்கு மேலே பாருங்கள், தெரியுதுங்களா? கரெக்டாக ஓரத்தில் நம்ம தையல் போட்டிருக்கோம். அவ்வளோதாங்க. இப்போ என்ன செய்யணுன்னாக்கா அடுத்தது பக்கத்தில் ஒரு மிதி அடை தையல் போடணும். ஒரு தையலோட முடிச்சிடக்கூடாது. பக்கத்தில் ஒரு இந்த ஓரத்தில் ஒரு மிதி அடை தையல் போடணும். இது வந்து மணிக்கு நடுவில் தான் நம்ம தையல் போட போகிறோம். இந்த மாதிரி மணி ஒர்க் வந்தாலே, Aari work மணி ஒர்க் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் மிதியை வந்து லைட்டாக மேலே தூக்குனாப்பில் அந்த மணிக்கு உராசிட்டு போன மாதிரி மிதியை வந்து தூக்குனாப்பில் தைச்சிங்கன்னா எவ்வளோ பெரிய ஒர்க் இருந்தாலும் சரி ஈஸியாக வந்து போட்டுடலாம். மணி உடையாமல் பார்த்துக்கலாம். பாருங்கள், மிதியை லைட்டாக தூக்குனாப்பில் இந்த மாதிரி நீங்கள் தையல் போட்டே வந்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். கொஞ்சம் கவனத்தோடு தைக்கணும். முடிஞ்சால் பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டுங்க. கண்ணில் வந்து ஏதாவது கண்ணாடி போட்டுக்கிட்டு நீங்கள் தைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பீட்ஸ் ஒர்க்லாம் பண்ணுறோன்னா கண்ணாடி போட்டுக்கணும். ஏன்னா சம்டைம்ஸ் கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சுன்னா, பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மிஸ் ஆகி அந்த மணியில் வந்து நீடில் ஊசி வந்து டச் ஆகுதுன்னா அதனால் அந்த மணி உடஞ்சி கண்ணில் கூட வந்து அடிச்சிடலாம். ஸோ அதனால் வந்து கண்ணாடி சாதாரண ஒரு கண்ணாடி ஒன்று போட்டுக்கிட்டு கூட நீங்கள் தைக்கலாம். இந்த பாருங்கள், இப்போ ரெண்டு தையல் போட்டோம், கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். நமக்கு ஒவ்வொரு தையலும் போட்டோம், மிதி அடை தையலும் போட்டோம். அதே நேரத்தில் எந்த மணியும் வந்து உடையில, பர்ஃபெக்டாக வந்துருச்சு. ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஆரி ஒர்க்லாம் வருதுன்னா ஹேங்கிங்ஸோட நீங்களும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.